ஹாய் Hi hello வணக்கம், welcome to
Bye. To be
Feli. இப்போ நாங்க என்ன பார்க்க போறோம்டா, என்ன செய்ய போறோம்?
குளிச்சு போங்க.
என்ன குளிக்க போறோம்? மா ஓகே, இன்றைக்கு நாங்க வந்து உங்களுக்கு தெரியுது, இன்னைக்கு புது லொகேஷனா இருக்கு. என்ன விஜி, எங்க வந்திருக்க மந்திரா?
புது லொக்கேஷன் இல்ல,
பழைய லொகேஷன் தான். இன்றைக்கு இந்த வீடியோல புது லொகேஷன் ஸ்டார்ட் பண்றது. எங்க வந்திருக்கோம்டா? எங்க வந்திருக்கா ரித்திக்? தாட்ட வீடு, அம்மாட வீடு. ஓகே, கீதாண்டி வீட்டு தான் வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைபடியா இன்றைக்கு எல்லாரும் நிற்கிறபடியா நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, ஒரு ரெசிபி செய்ய போறோம். என்னன்னு சொன்னா போண்டா, வாழைப்பழ போண்டா.
போண்டா.
அப்படியா?
வாய்ப்பன் வாய்ப்பன்னு சொல்லலாம்.
வாய்ப்பன், வாய்ப்பன் சொல்லலாம். ஓகே, நாங்கள் இப்போ வாய்ப்பன் செய்ய போறோம். அதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு இப்போ டைம் வந்து 1 மணி.
ஒரு
இது வந்து குழச்சி நேரத்துக்கு வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் சரி வைக்கணுன்றதுக்காண்டி நாங்கள் நேரத்துக்கு குழச்சி வைக்க போகிறோம். பின்னாடி தான் சுட போகிறோம். என்ன ரித்திக்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீக்கால போலாம்.
போகலாம். ரைட், இப்படி இருக்கணும் ரித்தி குட்டி, இப்படி அம்மா பக்கத்துல இருங்க. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேவையான பொருட்கள் பார்க்கணும். என்ன ரித்திக்?
ஆ
இது வந்து என்னது?
மா
மா. இது என்னது?
வாழைப்பழம்.
வாழைப்பழம். இது என்னது?
மா
சீனி சீனி.
இல்லை இல்லை பிள்ளை தெரியல.
சீனி சீனி
சீனி. ஓகே, இஞ்சால தண்ணி, இஞ்சால வந்து அப்பச்சோடா. வேணாண்டி. இப்போ நாங்கள் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்குறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கணக்கு போட போகிறோம்.
கொண்டாந்து போடுறோம்.
தண்ணி.
ஓகே, வாரம் போடுங்க தாரு. அப்பச்சோடா பாருங்க, நான் இப்போ உங்களை குழாய்ச்சி தருவேன்.
என்ன வருஷம் எடுத்து போடுறோம்.
நீங்க வந்தா பெருங்க பெருங்க, வெயிட் பண்ணுங்க ரித்திக்.
ஓ பாருங்க, நம்ம குழாய்ச்சி பிள்ளை தாரேன்.
வாழைப்பழத்தை பிச்சு பிச்சு போட்டு வாழைப்பழத்தை
ஆ சரி, ரித்தி குட்டி கொண்டுல கொடுப்போமா? ஆ போய் வாடிட்டாங்க, உமாட்ட கண்ண கிண்ணம் வாடிட்டாங்க, டிஷ் பண்ணிட்டாங்க.
இப்படி போய் ஒரு டிஷ் வாங்கிட்டாங்க.
அம்மா மாதாரு
போங்க போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஓடிப்போங்க, அப்படியே போயிடணும், வரக்கூடாது. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, ரித்திக் விடுறேன் இல்லை.
ம்
அப்பச்சோடா போட்டாச்சு.
டிஸ்டர்ப் பண்ணுறேன்.
ஓ, அப்பச்சோடா போட்டாச்சு. இப்போ என்ன செய்கிறோம்? மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு சீனியை போடுறோம். ரைட்டு,
ஆ
அரை கிலோ சீனி பண்ணாங்க, 1 கிலோமா
ம் உண்மையாகவே டிஷ் கொடுத்து விட்டுருக்குற அம்மா.
கொஞ்சம் அப்படி தூக்கல. இதில் நீங்கள் செய்யுங்க. இந்தாங்க, நாங்கள் ரித்திக்கு குழைக்க போகிறேன்.
புகழுக்கு அப்ப புகழுக்கு கொடுங்க டிஷ்.
ரித்தி நான் இதை குழைங்க, நீங்கள் இதில் குழைங்க. ஆ ரைட், ஆ காணும் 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 பாப்பா.
பஞ்சங்கை கொஞ்சம்.
ரைட், ஓகே ரித்தி அப்படி இப்போ நாங்கள் அப்பச்சோடா போட்டாச்சு.
உனக்கு. ம் ம்
என்ன ரித்தி பாருங்க, அம்மா தருவேன். அப்பச்சோடா போட்டிருக்கு, நீங்கள் குழைங்க வடிவா. பாருங்களேன், கொஞ்சம் வளர்ந்தோன்னே இவ்வளோ குழப்படி செய்கிறாரு.
அப்படிட்டா அப்படிட்டா
அப்பச்சோடா போட்டாச்சு போட்டாச்சு.
தலா கொஞ்சம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் சீனி போட போகிறோம். 1 கிலோ மாவுக்கு அரை கிலோ சீனி. ஆ நாங்கள் ரித்திக்கு ஆ காணுங்க. நாங்கள் ரித்திக்கு சீனி குழைங்க. அரை கிலோ போடுறேன். நன்றி. அரை கிலோ சீனியும் கொட்டுவோம். ரித்திக் குழைங்க.
நாங்கள் தீங்குள்ளைங்க. ஓகே, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு
வாழைப்பழத்தை பற்றி போடணும். வாங்க கணக்கு.
பழம் வாழைப்பழம் இல்லை, இது பழமா?
பழம் பழுத்திருந்தாங்களா? அமர்த்தல அமர்த்தல பழுத்துரும். சரி,
வாழைப்பழத்தை மிக்ஸ் பண்ண போறீங்களா?
வாழைப்பழத்தை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணோம்.
இதெல்லாம் மாற்றி
அக்கா வீடியோ எடுபடையில சும்மா.
என்னது என்னது
ஒன்றும்
என்னது?
உங்களுக்கா?
சின்ன தண்ணி போட்டு விடுங்க. பாருங்களேன், நீ வேலை செய்ய
ஐயோ என்னடா நீ செய்யற? யாருக்கு ரித்திக் நீங்க செஞ்சு தருவீங்க?
உங்களுக்கு.
உங்களுக்கு ஆறு கையா செய்து தரீங்க?
யாருக்கு பேரை சொல்லுங்க.
பிடிக்கு.
Thank you ஐயா.
அம்மா தானே எல்லாம் தந்தேன்.
அவட விஜய்க்கு தான் தருவான்.
சரி, நல்லா குழைப்பம். சரியா? ஒற்றை கையால குழைக்கிறது பாபா, இதால எடுக்கக்கூடாது. குழைங்க எப்படி என்ன என்ன செய்யணும்? தண்ணியை ஊற்றி நாங்கள் நல்லா
இதை கலந்து கொஞ்சம் தண்ணி.
வாழைப்பழம் என்ன செய்றாங்க?
வாழைப்பழத்தை நாங்கள் குழைக்கிறோம். சொல்லுங்க, வாழைப்பழத்தையும் சேர்த்து குழைக்கிறோம்,
வாழைப்பழத்தை பொழிக்கலாம்.
மிக்ஸ் பண்றோம் அப்படின்னு நாங்க சொல்லலாம்.
குழைக்கிறோம். ஓ, நாங்கள் இங்கிலீஷ் கதைப்போம் கொஞ்சம். அப்படி படித்தா கூட தானே இருக்கிறோம் இல்லையா? மிக்ஸ் பண்ணுறோம். சொல்லுங்க, மிக்ஸ் பண்ணுறோம்.
மிக்ஸ் பண்ணலாம்.
ஓகே, அதை ஓகே.
ஓகே ஓகே.
கட்டி பண்ணணும்.
தண்ணியை விட்டு விட்டு குழைங்க.
ம்,
என்ன ரித்திக், அதையும் சேர்த்து குழைங்க வாழைப்பழத்தை.
அதை இங்கே தான் அம்மா குழைச்சி தரேன். இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. இப்படி குழைங்க.
அப்படியே அமத்துங்க கையால.
ஓ, இப்போ நாங்கள் வச்சு தண்ணி விட போகிறோம்.
அட்டி நம்ம தான் இருக்கு, அமத்துங்க. தண்ணி விட்டு குழைக்க போறோம்.
நான் பெரிய ஷெஃப் ஆயிட்டேன்.
என்னது என்னது என்னது?
அவனுக்கு இவனுக்கு ஐயோ. இந்தா.
வீடியோ மட்டும் ஒழுங்கா வரடிக்கு குத்துவேன் பாருங்களேன்.
சரி சரி சரி.
ஏன் இப்படி அவனை குள்ள கூடாது
அவதான் அவன் பிராக்கு அனுப்பான்.
ஓகே, இப்போ நாங்கள் இதை காணாதண்டி
சீனியும் போட்டாதா? இல்லை காணாத குள்ள எங்கள் குழைக்க குழைக்கத்தான்.
பொழிச்சு பட்டு.
குழைச்சி பட்டுரும்.
ம்.
ஓகே, இப்போ நாங்கள் இப்போ ஓ நல்லா ஊற்றுனீங்கன்னா ஒரே குழைப்போம்.
போயிட்டேன். இல்லை இல்லை, சீனி போட்டதில் கொஞ்சம் கசிஞ்சு வரணும்.
ஆ ஆ நான் ஒரு ஷெஃப் ஆகிட்டேன்.
பார்த்து குழைக்க.
வேண்டாம், இங்கால வேலை செய்து தராங்க, இங்கால வேலை செய்து தராங்க, அங்கால எடுக்கிறாங்க. அப்போ ஜோசப்
அம்மாவே மூஞ்ச நேற்றா ஷெஃப் ஆயிட்டேன்னு சொல்ல.
சும்மா
உங்களுக்கு பொறாம வச்சு.
ஆ, ஆ.
ஓகே,
அக்கா.
அக்காவ ஆரக்கா
அக்காவா? நான் அக்காவா? என்னையா ஒருக்கா சமைக்க தந்தா என்னைய பார்த்து அக்கான்னு சொல்றீங்க?
அவாட உலக தக்காட்டோட
அடியிலெல்லாம்
ம்,
ஒருக்கா ஒருக்கா.
குழைங்க குழைங்க.
புகழ்.
கொஞ்சம்
ஓ,
வந்து சாப்பிடுங்க.
வந்து சாப்பிடு.
புகழ இந்த அடி வந்து சாப்பிடா.
வாங்க போங்க கழிச்சு பண்ணணும்.
சாப்பிட்டா.
சீச்சி சாப்பிடக்கூடாது, அது நாங்கள் சுட்டுட்டு சாப்பிடணும் சரியா?
அது கூடாது.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
செஃப்ண்டா கஷ்டப்படணும்.
நிப்பாடு நான் குழைக்கிறேன்.
கொஞ்சம்
ஏது
அவ கதை குழைப்பா.
கொஞ்சம் கட்டான.
கொஞ்சம் என்ன ரித்தி, ரித்தி என்ன
ரொட்டி மாதிரி
சாப்பிடுங்க.
நீங்க சொன்னீங்க இப்ப?
என்னையா கொஞ்சம்
சாப்பிடுங்க.
இப்ப நீங்க என்ன என்ன சொன்னீங்க?
கஷ்டமா இருக்கு. என்னையா
கொஞ்சம்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா சீனி இருக்குமல்லோ, கசிஞ்சு
கப்பலமான. ஓ அது இலகுமா?
தண்ணி போடுங்க.
இங்கே அதை போட கஷ்டமா இருக்கும்.
தண்ணி.
ஆ நல்ல இலக மாட்டீங்களா?
கஷ்டமா தான் இருக்குமெண்டா பிறகு தண்ணி போடல.
தண்ணி போடுங்க.
அது
ஐயா காணும் காணும்.
இதுக்கு கொஞ்சம் விடலாம் விட
தண்ணி போடுங்க.
விதுசட்டை கொண்டு போய் கேளுங்க, எடுத்து தருவான் போங்க. அந்த போங்க.
ரொட்டி மா மாதிரி வரணுமா ஆண்டி?
ஓ,
இந்த கணக்குக்கு வந்தா சரியாண்டு கேட்குறேன்டா.
கொஞ்சம் மிளகா தான் தாண்ட குழைங்க குழைங்க பார்த்த தண்ணி கணக்கு விடலாம் தானே.
இப்படி சரி. தன்னையும் வீடியோ எடுக்கட்டும் அமைச்சு. அந்த சோபாவை நீ மறந்துடுங்க ஆண்டி.
எனக்கு வேற வேலை இல்லை தானே உங்களை வீடியோ எடுக்கிறேன்.
சரி, அந்த சோபாவை மறந்துடுங்க. கொட்டக்கூடாது பாப்பா கீழே.
சீக்
கொத்திட்டு ஒரு மூச்சு
கொஞ்சம் விட்டு
ரித்திக், விதுசட்டை போய் கேட்டீங்கன்னா தண்ணி எடுத்து தருவான் போங்க. கோ.
கொஞ்சம் இறுக்கமாக செய்து வைக்கணும் அப்படித்தானே?
வந்து அப்புறம் அது கொஞ்சம் கசிஞ்சு வேறு மணி நினைக்கிறேன். சீனி போட்டு
என்ன மாதிரி போகுது?
என்ன மாதிரி போகிறதுன்னா
அம்மா, அம்மா.
ஓய்
காலையாடா.
அலையுங்க அலையுங்க, கீழே கொட்டாம அலையுங்க.
ஒரு காலே எட்டவா?
ஒரு அலையட்டும் நல்ல புள்ள அல்ல அம்மாவோட பிள்ளை அது.
அம்மா.
சீக் சீக் சாப்பிடக்கூடாது.
அது சாப்பிடக்கூடாது, எல்லாம் செய்துட்டு தான் சாப்பிடணும்.
சாப்பிடக்கூடாது.
அடுப்பில் வச்சு எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சிட்டு தான் சாப்பிடணும்.
சொட்டு தண்ணி விட்டு குழப்பமே விட்டுட்டு அப்படியே குழச்சி வைக்க சரி.
ம் ம்
ம்,
புகழ் ஆட்டாத புகழ் பிறகு வீடியோ ஒழுங்கா வராடிக்கு எனக்கு பேச்சு
சேர்த்து குழைங்க எல்லாரும் கவுத்து கேட்டு. ஆ,
பேச என்ன மாதிரி என்னடி
படி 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 சாடா.
ரொட்டி குழைக்கிற மாதிரி அடியில் அந்த சேர்த்து குழைங்க தானே.
அடி விழும் பிறகு.
லதா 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 லதா.
டேய் என்ன செய்றீங்க நீங்க?
ஆ லதா லதா.
யாருக்கு சுட்டு தருவீங்க? லதா
நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் செய்து ஃபேமஸாக வாங்க. அண்டிய
அவங்களுக்கே தெரியும் எனக்கு இதெல்லாம் தெரியாது.
நீங்கள் குழைக்க தான் பார்க்கணும்.
பிரெட் ரோல் செஞ்சா நீங்கெல்லாம் நீங்க
அது பிரெட் ரோலம்மா, அது நைஸ் வேலை. இது எப்படி சொல்லுங்க அப்போ?
இது நைஸ் வேறு தான்.
எனக்கு
என் பிள்ளை கலாச்சிட்டு வேற சோறை சாப்பிட்டு சாப்பிடு.
பகடி என்னன்னா நானும் பார்ப்பேன் சொல்லுவேன்
அவன் தருவான்.
இங்க
என்னடா?
தான் பேப்பர் சுடவே இல்லையா? ஒரு நாள் கூடி சுடவே இல்லையா?
இல்ல, ஆனா ஏதோ நிறையெல்லாம் சுடுவா, நான் வாய்ப் பண்ண மாதிரி வராது.
முந்தி சொல்கிறேன்னா இப்போ
பாத்தீங்களா பகுடி என்ன தான் ஒரு பகுடி சுட இல்லையா? அப்ப ரயில் பார்ப்போம்.
அப்ப செய்யற நீங்க இல்லாம அது வேறயா?
முந்தி செய்யணும் இப்போ கணக்காலம் இல்லை.
டச் விட்டு போயிட்டு
ம் ம்
ஆண்டி அடிக்கட்டா தூக்கி
தாங்க.
ஓ
மூஞ்சியல் போயிடும்.
ஆ
மேச உடைச்சிடும் போல.
எல்லாம் தூக்கி அடிக்கிறது ஒரு ஆளாக.
எங்களை அத்தை ஒரு என்ன செஞ்சவா தெரியுமா?
உடைச்சிட்டா மேச.
இல்ல, தூக்கி அடிக்கிற அடியில வா போய் விழுந்துட்டு வெளியில.
இப்படி இதுக்கு மாவு கிலோ விட்டுட்டேன்.
ஓ, சுளாகில வச்சு அடிக்கிறா.
விஜி, நாங்க சாப்பிட்டுட்டாலும் பரவாயில்ல, இப்ப பிரசாந்த் வருமல்லோ குறை சொல்றதுக்கு வேற வேற
அதுதானே, அதான் அதான் 1.5 கிலோ போடாதீங்கன்னு சொன்னாங்க. அதான் 1.5 கிலோ போடாதீங்கன்னு சொன்னாங்க.
சரி.
குறை சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
நாங்கள் ரயில் பார்க்குறோம்.
நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
ம்.
நீங்க சேர்ந்து செய்யறதுன்னு சொன்னா
இல்லைன்னு சொல்லாதீங்க.
நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ எனக்கும் ஃபேமஸ் இல்லாமல் போயிடும்.
என்னடா என்னடா?
தனக்கு பதிலா போயிடுவோம். இப்படி ஆண்டி வேணும். ஆமா, கொஞ்சம் தண்ணி.
நான் சொல்றேன் கொஞ்சம் பார்த்து தண்ணி வந்து இளையாங்க.
பிறகு கரையும் மட்டும் நினைக்கிறேன் நானும். சீனி ஓ
ஆ
ஓ சீனி போட்டுறாங்களோ
சாஃப்டா வரும் மினித்தான்.
ஓ
கொஞ்சம் கசிஞ்சு வந்தால் பிறகு பிரச்சனை இல்லை.
ம் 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 ஆ
அதுக்கு வேறு பேருந்து ஒரு சொட்டு தண்ணி விடுவோம் குழாய்க்கு. என்ன
ஓகே ஓகே ஓகே. நீங்க சொன்னா ஓகே.
இப்படித்தான் விடுங்க விடுங்க,
கையில் போகக்கூடாது,
போய் கழுவுங்க ரித்திக், நீங்க காணும்.
போங்க.
குள்ளப்படி செய்யாம போய் கழுவுங்க.
இப்படித்தான் போகும்.
போங்க
ம்.
நீங்க நீங்க போங்க சும்மா.
போங்க நீங்க.
அது பேர் இலாகி வேற கணக்காக வரும்.
நீங்க இனி கதைக்காதீங்க என்னோட.
சரி இந்த குழைக்கிறேன்.
ரித்திக். சீ
இப்போ இலாகி சீனி.
ரித்திக்.
ஆ இப்போ இலாகி வந்துட்டு சீனி.
அது அது
அம்மா அக்கா எறிகிறேன் எறிகிறேன் நான் எனக்கு.
கையை கழுவிட்டாங்க போங்க ரெண்டு பேரும். வச்சு தாங்க கையை கழுவு.
குவா குவா வா மல்ல மல்ல வாது.
நீங்க இதான் சமாளிக்கிறீங்க தானே?
என்ன விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறீங்க?
ஆ
ஆ, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க?
நீங்க
விடுங்க.
மாமி தெரிஞ்சுக்காதியா?
மாவு செய்து காட்டுங்க. உடுக்க ஊத்தி கூட.
பேசாந்து காணக்கூடியா கொடுங்கோ, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லாதீங்கோ.
ஆ ஆ
எங்கள்கிட்ட போய் செய்து இழுக்காது. ஒரு தடவை சாப்பிடாங்க.
நாங்க டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு விடுவோமா, அவைகளுக்கு செஞ்சு விடுவோம்.
இல்லை இவே ஒரு தடவை சாப்பிடாங்க.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லல. இது நான் செய்தேன்.
காணும் அது. ஐயோ, அதை சுட்டு எடுத்து வந்து.
இல்லை அதுக்கு சொல்லலை நான்.
இதுல எத்தனை வரும்?
இல்லை வேறு ஒரு 20 25 கிட்ட வரும்.
ஆ
அப்ப காணும் தானே.
அதுக்கு சொல்லலை நான்.
ரித்திக் வாங்க, கை கழுவிட்டு வருவோம்.
செய்து வேலை வேலை சாப்பிடாங்க. அப்போ கணக்காக வரும்னு சொல்கிறேன்.
போங்க.
அச்சோ ஐயோ இடுப்புல போகுது.
வாய கை கழுவிட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் குழச்சிட்டேன்.
ஓகே
ஓ நீங்களும் குட்டி காட்டுறீங்க. சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு 3 hours மூடி வைப்போம்.
ஓகே,
ஓகே, வெயிட் பண்ணுங்க, வாரம். ஓகே, இப்போ உங்களுக்கு நான் 3 ஹவர்னு சொன்னால் சம்டைம் 1 ஹவர்லேயே கொஞ்சம் முளைகி வந்துருந்தா அது கணக்கான பதம்னு சொன்னால் 1 ஹவர்லேயே எடுத்துருவோம். எனக்கு பார்ப்போம்.
எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
உங்களுக்கு தெரியல, டைமிங் தெரியல. ஒரு 1 ஹவருக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இல்லை கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறோம். எனர்ஜி.
ஓகே.
ஓகே ரித்திக், திருப்பி இருக்கா ஹாய் சொல்லிவிடுங்க.
காய்
ஹாய், நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு 3 மணி ஆச்சுது. ஓகே வாங்க.
பண்ணுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். எனர்ஜி.
ம்
நான் அடுப்பு ஏற்கனவே எடுத்துட்டு எண்ணெயும் ஊற்றிட்டு இப்போ நாங்கள் போட்டு எடுத்து பார்ப்போம். முதல் ரயில் ஒன்று போடுவோம். எனர்ஜி கூட போடாமல்.
ம்
அளவு சரியா? ஆண்டி நித்திரையா இருக்குதா? ஒன்று
பரவாயில்ல, நாங்கள் போடுறதா அளவு.
இதுதான் கொதிக்கணுமில்ல என்ன?
ம்
இந்த அளவில் போட்டு ஆகும் சரியா? அப்படி என்ன கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கட்டும் இல்லையா? இன்னும்
இன்னும் கொதிக்கவில்லை. அடுப்பு விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுப்பு விச்சி வா வான்னு சொல்லுது. விச்சி வந்தாதான் எரியுமா?
அடுப்பு ஊதினா தெரியும் மாமா.
இல்லை இல்லை, எரியுது. நீங்க கதைச்சாலே எரியுது.
தெரியுதா?
இங்க
அப்ப நான் கதைச்சி கொண்டே இருக்கட்டா?
உங்களோட கதையை கேட்க தான் நிறைய பேர் கதையில கூட சிரிப்பை கேட்க தான் எல்லாரும் ஆவலா. கொஞ்ச நாள் கேட்டு கொடுத்துருஞ்சே.
ஏட்டி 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 ஏட்டி
கண்ணெரியுது பாத்தீங்களா? எந்த பிள்ளைக்கு தான் தெரிஞ்சிருக்கு விச்சி அம்மாவோட இது கண்ணெரியுதாவா அடுப்புக்கிட்ட இருந்து.
நடிப்பான ஒன்னெல்லாம்.
அவன் பாசக்காரன்.
அக்கா சக்சஸ். நான் ஒருக்கா ஊதினே எரிஞ்சிட்டு.
போய் போய் மக்களே நம்பாதீங்க மக்களே.
இல்ல மக்களே, நான் தான் ஊதினேன்.
நண்டா நண்டா
நண்டு இல்ல அடுப்பு
நண்டு
உள்ளுக்கு நண்டு எரியுதா?
காட்டுங்களேன், இங்க வந்து நண்டை காட்டுங்களேன் அக்கா. வாய் திறந்தா பொய்.
நண்டு மாதிரி இருக்காப்பா. ஏன் இப்படி சொல்றீங்க?
என்ன இதுல உங்களுக்கு என்ன நண்டு மாதிரி இருக்கு?
இதுல இதுல அடுப்புக்குள்ள பாருங்க பாருங்க, நண்டு மாதிரி ஏதாவது தெரியுது.
ஒன்றும் நண்டு மாதிரி இல்ல, விறகு மாதிரி தான் இருக்கு. பொய் தான் சொல்லுவான் இவன். சும்மா நண்டு மாதிரி இருக்கு.
தங்கம்
இந்த போத்துல பார்த்துட்டு அப்படி சொல்லியிருக்கான்.
அப்படின்னு இருக்கலாம். இத்துக்குட்டி, நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்? உங்களுக்கும் கண்ணெரியுதா?
இப்படி வாங்க, என்ன இருக்கு பக்கத்துல?
அச்சோ, இப்படி வாங்க. அப்ப இங்க வாங்க, இப்படி வாங்க அம்மா கிட்ட. Come on, come on. Toon toon. I love you. ஐயோ, இதுல இருங்க, அம்மா பிள்ளைக்கு சுட்டு தரேன். வேணுமா? மடியில தான் இருக்கிறேன். ஏ என்ன சுடேல தங்க, மாமா சுட்டுட்டு தரேன். விஜய் ஒன்று போடுவாமா?
ம் இல்ல அக்கா, கொதிக்கு.
சும்மா கோச்சிருக்காது. சின்னதா போட்டு பாருங்க.
ரித்தி குட்டிக்காண்டி
சரி. ஆனா கொதிக்கல. கொதிச்சா அப்படியே தெரியும்,
கொதிச்சா
அப்படியே தெரியும்.
ஐயா கை வைக்க போறா. நீங்க கை வைக்க போறா? இங்க பாருங்க.
லடிக்கி லடிக்கி அங்க உண்மையாவே இப்ப கொதிக்கல.
இங்க பாருங்க, முட்டை வருது. ஒரு கொழும்பு கட்டி முட்டை வருது. பொறுங்க பாப்பா இருக்கு. லடிக்கு லடிக்கு.
கொதிக்காம இப்படி போட்டா எண்ணெய் எல்லாம் குடிச்சிடும் என்று சொல்றவ அம்மா.
இங்க பாருங்க, இது கொதிக்கல, இது கொதிச்சிட்டு.
ரித்தி அவையும் விட்டுட்டு எங்கேயோ போறாள்.
லடிக்கு லடிக்கு.
ஓடுங்க ஓடுங்க, உங்களை விட்டு போறா.
இல்ல இல்ல, வேணாம் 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 வித்தி, அவ ஆக்கிற கொடுப்பா வித்தி. இங்க பாருங்க வித்தி, இன்னும் கொதிக்கணுமா?
போகட்ட என்ன அவக்கு அவக்கிட்ட தடிய புகழ் அவனோட போட்டோம்.
அவர் கேட்டார் ரித்திகையா வாரிங்க அனைவரும் மாட்டேன்டவர்.
இவர் படம் போட்டவர்.
ஓ அப்ப அவர் விட்டுட்டு தானே போவார். லடிக்கு லடிக்கி
என்ன லடிக்கி
இப்படி கொல்ல கோபி அடுப்பறிக்க ஒரு தரம் இல்ல, ஆக்கள் குறைவா இருக்கு, வாங்க.
லடிக்கி லடிக்கி.
நீங்க கேட்கலாம் மக்களே, ஏ நீங்க என்ன கரண்டில சுடையிலேருந்து என்ன கரண்டி உடைஞ்சு போச்சு?
பொய் எங்கள்கிட்ட இல்ல.
உண்மையா
நாங்க உங்களுக்கு அடி லைக் என்ன கரண்ட் நாங்க ஜூஸ் பண்றதில்ல.
உண்மையாவா? இல்லையே,
இருக்குது இருக்கு.
உடைஞ்சு போயிட்டு
என்ன மாறி
என்னடி இது பகோடா மாதிரி சொல்ற?
நாங்க ரயல் பார்த்தோம் ரித்திக்கு. என்னய்யா ரித்திக் அக்கா, ரித்திக் ஐயாக்கு.
உடைஞ்சு போயிட்டு என்ன கரண்டி.
அதுதான் நான் சொன்னேன், நீங்க தான் இல்ல நீங்க. அவி அடுப்பெரிக்கணும் அவி
கருவிதாடி பகோடா.
வாங்க.
பகோடாவா?
நீ எப்படி என்ன வேகமா போயிட்டு வா,
லடிக்கி லடிக்கி என்ன லடிக்கி ஜிஞ்சி போட்ட வெள்ளை கொலுப்பி
வேகமா போயிட்டு வா.
மண்டைகள் ஓடிக்கொண்டே இருக்கு அந்த பாட்டு. லடிக்கி லடிக்கி
அதே இப்ப நீங்க அவிய பார்த்து படிக்கிறீங்க
அவ்வளவு பார்க்கதான் எனக்கு அந்த பாட்டு பாடணும் போல இருக்கு.
காணுமே.
ம்
நண்டு சூப் செய்வோமா? இரவு
வேண்டிட்டு வரியா போய் அவளை அப்படியே கூப்பிடுங்க.
வரைக்கல அப்படியே வாங்கிட்டு வரலாம்.
வேண்டிட்டு வரியா? உண்மையா நம்பலாமா?
நண்டு இருந்தா வேண்டிட்டு
எப்படி
ஏய் நண்டெல்லாம் இருக்கு, நீ யோசிக்காத.
சந்தைக்கு இருந்தா வேண்டிட்டு வர, இல்லாட்டி கோழி வண்டிட்டு வரேன்னு சூப் வைப்போம்.
சந்தைகள் எல்லாம் ரோட்ல அது போட்டு விற்பாங்க, பார்த்து வாங்கிட்டு வா மலிவா.
உண்மையா?
அவள் எல்லாம் சூப் வைப்பாள்.
எலும்பு எலும்பு வண்டிட்டு வரேன்னு சூப் வைப்போம்.
உண்மையா சொல்ற?
உண்மையா தானே?
கோழி எலும்பு இப்ப எங்க விற்பாங்களோ சந்தையில? விற்க மாட்டேன் தானே கேக்குறேன்.
ஏ சந்தையில இங்கே விற்பாங்க எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல.
அங்கெல்லாம் போயிட்டு வரியா நீ?
இல்லை வேண்டாம் மாட்டேன்.
அவளை எங்கள இடம் போயிட்டு வருவா.
இத்தி
உனக்கு வைக்க தெரியுமா சூப்?
யூடியூப்ல போய் அப்புறம் பார்க்க போறா.
ஏ நல்லா இருக்கும்.
உண்மையா நான் வேற லெவல்ல வைப்பேன். டேஸ்டுக்கெல்லாம் பண்ணிட்டு வரோம்.
என்ன இதை எப்பயாச்சும் செஞ்சிருக்கிறீங்களா? அப்புறம் என்ன நீங்க சொல்லுவீங்க?
கோழி எவ்வளோ? ஒரு அரை கிலோ காணும்.
விக்கி பாவாடா சுட்டு சி பாவாடா
பகோடா.
ஏய் அங்கே பார்த்தீங்க அங்கே
என்ன சொல்லுதுன்னு பார்த்து சொல்லுங்க பாப்போம். அபிநயா
என்ன சொல்லுவேன், முதலாவது நீ தான் சாப்பிடுவேன்.
எனக்கு சேர்ந்துட்டேன். லடுக்கி லடுக்கி.
எத்தனை போட்டு எடுப்போம்? எத்தனை போட்டு எடுப்போம்? ரெண்டு போடுவோம் உங்களுக்கு எனக்கு.
ம் வேணாம், நாங்கள் ஒரே போட்டு முடிப்போம்.
அப்புறம் நாங்கள் சாப்பிட இன்னொரு ஆள் வந்து நின்றா பாருங்க.
இப்போ வர்றேன்னு சொல்லிட்டு போனோம்ல பவி, அடுப்பு ஊதுறதுக்கு வருவாள்.
அவள் வருவாள், கணக்கா வருவாள், இறைக்கினோட வருவாள்.
ம் ம்
அமௌண்ட் போடுவோம் சரியா? லடிக்கி லடிக்கி என்ன லடிக்கி?
என்ன லடுக்கி?
ஆ ரைட், இப்போ வருது வச்சு வேப்பன் மாதிரி வருது வச்சு. ஆனால் கருவே விடக்கூடாது வச்சு, அவ்வளோதான். ரைட்,
ம் வருது வருது,
வாய்ப்பன் மாதிரி வருதா?
ஃபோமுக்கு வருது. எனக்கு ஆறினா தான் நல்லா இருக்கும். என்ன
ஓ ஆறுனா தான் டேஸ்ட் ஆகும். நாங்கள் சொல்ல சொல்ல சரி விடுங்க. நாங்கள் இப்போ உப்பு இனிப்பெல்லாம் பார்த்துருக்குறோம்.
உப்பா? உப்பு போடுறதோ இல்லை, இது வாய்ப்பணக்கா.
உப்பு போட இல்லையா? வாய்ப்பன் சாரி சாரி மக்களே, உப்பு போட இல்லை. நாங்கள் திரும்பினா நீங்கள்
ஆனா குழைச்சது அதான அவக்கு தெரியாது உப்பு போடையில.
மறந்து போனேன் ஆர்வத்தில் இருந்து வாய்ப்பு மாதிரி வந்துட்டல வச்சு அந்த இதில் நான் மறந்துட்டேன் உப்பு போட்டுதான் போட இல்லையா.
ஓ ஆ இன்ப அதிர்ச்சி.
வந்துருச்சு.
என்ன பயடா.
இதில் இல்லைனாலும் ஒரு 8 போடலாம் போல வச்சு.
ஓ இப்போ நாங்கள் சும்மா ரயல்.
ஓகே ஓ ஓகே, இப்போ நாங்கள் எடுத்து முடியும் உங்களுக்கு காட்டுறோம்.
ஓகே.
ஓகே, உங்களுக்கெல்லாம் இப்படி கஷ்டப்பட்டு செய்து உங்களுக்கு தலையெழுத்தா?
ஓ தலையெழுத்து தான் செய்யுங்க.
இதுக்கு தானே இவ்வளோ நேரம் கேட்க வந்தேன். சரி வச்சு போடுறோம் பாருங்க. 1.
1
ஆ ஆ படித்த பிள்ளை படித்த பிள்ளை.
2
2
3.
3
இவ தமிழ் பிள்ளை போல. 4.
4 5
எத்தனை போட போறீங்க?
6 காணும்.
6 6.
ஓ 6 காயா
எஸ். எனக்கு தீக்கலாம் தெரியாது தெரியாது.
தெரியாது தானே? ஆ
இப்ப பாத்தீங்களா அடுப்பு குறைஞ்சோன.
கணக்கா வருதுன்னு
ம்
லடிக்கி லடிக்கி.
என்ன லடிக்கி
இந்த வீடியோ பார்க்குறாங்களே எங்களை செருப்பால் அடிக்க போகிறேன்.
வைத்தியங்கள் நினைக்கும் போது.
ஓ இந்த பாட்டை படிச்சு கொண்டிருக்கேன்.
இல்லை, இந்த பாட்டை படிக்கிறது தானே, இந்த பாட்டை இது இந்த வீடியோ பார்க்குற பிள்ளைகளாம் இல்லை
ம். ஆராய்ச்சி பார்க்குறாங்க எங்களை பைத்தியங்கள் நீங்க போதில்ல.
வீடியோ பார்க்க தட்டி விட்டுட்டு போக சொல்லு இல்லையா?
சி லடிக்கி லடிக்கி நாங்க திருப்பியும் பாடுவோம்.
நான் படிக்கல, நான் படிக்கல.
ஆ சரி சரி ஓகே. படிக்க மாட்டீங்களோ?
இல்லை, என்ன போட்டதெல்லாம் சொல்றி.
அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன்.
இப்ப கணக்கா வருதானே வச்சு. சரி, நாங்கள் இதை அளவா எடுப்போம்.
எப்படி கஷ்டப்படுறீங்க?
எல்லாம் உங்களுக்கு தான் கஷ்டப்பட்டு செய்தார.
ஒற்றை கண்ணால, ஒற்றை கண்ணால தான் அவ செய்வா.
உன்னை பார்த்து அடி அப்படியா உறங்கவில்லை.
எஸ். என் மனசு உங்களை காதுக்குள்ள ஆணிய வச்சு
ரைட், மதியானம் போயிருங்க. வந்துட
காக்கா கூட சாப்பிடுதுல.
பாமடு பாமடு பிச்சு போடுறேன்.
அதே வாரிடம் இல்ல.
இப்ப வந்து காக்கா பிச்சு நீங்க பாட்டு படிங்க.
காது நான் பாட்டை படிச்சா அவையில காதுக்குள்ள ஆணிய அடிக்கிற மாதிரி இருக்கும்.
யாருக்கு?
மக்களுக்கு.
மக்களுக்கு.
உங்களுக்கு வடியா தான் இருக்கும். நீங்களும் அப்படிதான் பாடுவீங்க. அதான்
போண்டா சுட்டு பழகிட்டேன். என்னை பெற்ற தாய் பெருமைப்படுவா.
உண்மையாவா?
உண்மையா வச்சு
அவையல் சாப்பிட ஆசைப்படணும்னா வரலாம், இருக்கும்.
அம்மா உங்களை பெருமைப்படுத்துறதுக்காக தான் நான் ஒரு ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கேன்.
பார்த்துட்டு நீங்க சாப்பிட விருப்பம்னா வாங்க செல்வி அக்கா, சரியா?
சமைக்கிறது. அச்சுக்கு அம்மா பெரியம்மா எடுத்து வச்சிருக்கேன் சரியா? அவ ஒவ்வொரு நாளும் வீடியோ பார்த்து முடிய கேட்பா வச்சு.
அது
அந்த குமாஃபா சாக்லேட் போட்டு பெரியம்மா இன்றைக்கு எனக்குங்க நான் உங்களுக்கு எடுத்து வச்சுக்கணுமா வாங்கம்மான்னு.
கேட்டவா? ஆ
நீங்க பெரிய துண்டெல்லாம் சாப்பிட்டு எனக்கு சின்ன எடுத்து வச்சுக்கிறீங்க என்ன அப்படி என்ன காட்டுங்க வா.
சஜி அக்கா.
அந்த
அவ முதல்ல அப்படித்தானே எதுவும் செஞ்சா அவ கொடுக்கணும்ல அச்சுக்கு.
என்ன அவ தருவா. அவங்களோட அம்மா சஜின்றவா தராட்டிக்கும்.
அவ வந்து தருவா.
நான் சொல்றேன் மக்களுக்கு தராட்டிக்கும் அஸ்மியோ எடுத்து கொண்டு வந்து தெரியாம பெரியம்மா கண்ணானா அப்படி செய்வா.
ஆ ம் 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 ம்
பாசக்காரி
பாச்சக்காரியா?
எல்லாம்
வேணும்.
அவனே வேணான்ற.
உண்மையை சொல்லு.
நல்லா தான் இருக்கும்.
நானும் தாவிக்கிறேன்.
நீங்க
நீங்களா சொல்லாதீங்க, இப்போ சாப்பிடுறது.
நாங்க சாப்பிட பார்த்தோம் எனக்கா.
நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அப்ப நல்லா தான் இருக்கும். ஐயா விடுங்க ஐயா, ஐயா விடுங்க ஐயா. ஐயா சமைக்க போறீங்களா நீங்க?
நானும் தாவிக்கிறேன்.
என்ன சொல்லுது உனக்கு?
சொல்லு, ஏதாவது சொல்லு. பரவாயில்ல, வேற இல்லையா?
நீங்க
அவள் என்னத்தை தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவா.
ஆனா உனக்கு ஒன்று இல்ல ரெண்டு வேணும் அப்படித்தானே?
நீங்க சாப்பிடுங்க.
இல்ல இதில் எடுக்கணும் விடுங்க. நான் சாப்பிடுவேன், நீங்க சமைச்சு தரீங்களா? ஆ
ரித்திக்
உண்மையான வேப்பனை குத்தாமுட்டை.
அடி இது வாய்ப்பு தாண்டி உண்மையான வாய்ப்பு. போண்டா டீக்கெல்லாம் வடிச்சு கொண்டு வராள்.
போண்டா சுடுறதுக்கு என்னத்துக்கு லிப்ஸ்டிக்கெல்லாம்
ஐயோ, இயற்கையை நம்ம புதுசா மடிச்சிருந்தா அப்பர் நாட்டுக்கோழி எங்க மண்டலாமோ?
அடி சூப் செய்து அப்புறம்
எவ்வளோ ஒரு கிலோ?
ஓ போண்டா, நீ என்ன நினைச்ச?
என்னப்பா நீங்க போய் வர பெட்ரோல் செலவுக்குன்னு சொல்லுறீங்க. 300 ரூபா போட்டு ஓட்டிட்டு வரீங்களா?
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க பாப்பா.
அப்ப
அப்படியா பிள்ளை தானே,
இவனும் அந்த இது கொடுக்குற மாதிரி இருப்பாள்.
ஜட்ஜ் மாதிரி, செஃப் மாதிரி.
மாதிரி
வாய்ப்பன் சாப்பிட்றதுக்கு
அப்படி இல்லைன்னா கடைக்கு போதான் வந்தேனா
இந்த உடுப்போடையோ எந்த கடைக்கு
தையல் கடைக்கு.
பார்த்து தையல்
உங்களை வந்து நான் சொல்லிட்டேன் போய்.
கேட்டா பதில் கேட்டா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கணும்?
அவளை என்னத்தை கொடுத்தாலும் அப்படிதான் சொல்லுவாள்.
இஞ்சால இருக்கிற ஒன்று கொடுத்தா எதை சொன்னாலும் எப்படி தெரியுமா சொல்லு?
நல்லா இருக்குல்ல?
அவள் எதை தந்தாலும் தின்னுவாள் தானே. என்னன்னு கேட்டு தெரியாதான் சாப்பிடுவாள்.
என்ன தெரியுது?
வாய்ப்பனா
எப்படி?
வாய்ப்பா
எஸ் கிட்ட கிட்ட வருது.
போண்டான்னு நாங்க சொல்லலாம்.
ஓ போண்டான்னு சொல்லலாம். என்ன பண்ண போறியா? என்ன ஏமாத்தி போட்டா.
ஏமாத்தி போயிட்டா.
ஓ ஏமாத்தி போட்டா. எடுக்கிறாள் எடுக்கிறாள் எடுக்கிறாள், வீடியோ தான் எடுக்கிறா.
சொல்லுங்க.
கடை வேப்பன் பார்த்து டேஸ்டாக இருக்கும்.
நீ சொல்ற, நீ சொல்லு. நீங்க ரெண்டு பேரும்
மையமா இது போட்டு சொல்லுவா.
இல்ல அச்ச மடமெல்லாம் போட்டு சொல்லுவாள். சொல்லு.
திண்டு வந்து டேஸ்ட்ல மெய் மறந்து நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியாம
மனசு குளிர்ற மாதிரி சொல்லுவாள்.
மெய் மறந்துட்டேன். அதனால சொல்ல வார்த்தை இல்ல. நல்லா இருக்கு.
என்ன அப்படி கவி சொன்னா தான் நானும் சொல்லுவேன். சட்டப்படி இருக்கும்.
நாங்க செஞ்சா அப்படித்தான் இருக்கும்.
என்னது?
நீங்க செஞ்சா அப்படிதான் இருக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்பன் சுட்டு முடிஞ்சது. சுட சுடவே எல்லாரும் சாப்பிட்டாங்க. அவங்களோட ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. இன்னும் பேலன்ஸ் ஆகிருக்கிறது வந்து பிரசாத் மட்டும் தான். பிரசாத்துக்கும் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி சொல்றோமே. நான் விஜய்
இது என்னடா, இது என்ன சாமான்டா? மாட்டே பாப்போம். அவ சாப்பிட்டு பாக்குறேன். நீங்களா செஞ்சது?
நான் தான் செய்தேன்.
அங்கே அங்கே.
ம்.
நல்லா இருக்கு.
ம்.
ஒரே ஒரு குறை மட்டும்தான், கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் அளவு இருந்தால் கொஞ்சம் காணாது சீனி.
என்ன சீனி காணாதா? ம்.
மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. உள்ள எல்லாம் மாதிரி அவிஞ்சிருக்கு.
ம். என் பிள்ளை எடுத்து ரெண்டாவது எடுத்து சாப்பிட்றேன். என் பிள்ளை அச்சா பிள்ளை.
ம்
நீங்கள் சாப்பிடுங்க ஐயா.
ம் மற்ற எல்லாரும் சாப்பிடுவாங்களா?
ம், நீங்கள் சாப்பிடுங்க ஐயா. ஆ, எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது.
ஆ ம்.
என்ன உடையிற அளவுக்கு இல்லை, உடையுமா?
அது வண்டிக்கு இருக்கா மண்டு உடையா?
முறை
ஆ
ம்.
வாய்ப்பன் நீங்கள் சின்ன நாள் செஞ்சீங்க.
அது பெருசாக இருக்கும்.
என்னென்னா இதுக்கு கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுருவாங்க.
என்னது?
அப்பச்சோடா
அப்பச்சோறு போட்டாங்க.
காணாது போல். அப்பச்சோடா போட்டிருந்தா கொஞ்சம் ஊதி இருக்கும், கொஞ்சம் சொப்டாக இருந்திருக்கும்.
ம்.
ஓகே, பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
சீனி மட்டும் தான் காணாது, மிச்சம் எல்லாம் ஓகே.
ம். ஓகே.
நன்றி.
ம்.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.